ஹாய், நான் டாக்டர் தேவி சரவண்யா. இப்போது நைட்டு தூக்கமே சுத்தமாக வரலை, மூக்கு கண்ணு ஃபுல்லாக போட்டு அரிக்குது பிக்குது, தொடர்ந்து தும்மலாக வந்துட்டே இருக்குது, ரொம்ப ஒரு மாதிரி நை நைன்னு அனத்திக்கிட்டே இருக்குது உடம்பு அப்படின்ற சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இமீடியட்டாக உடனே 10 நிமிஷத்தில் சரியாகணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒன்றும் இல்லை, ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணி வந்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றி ஃபர்ஸ்ட் நல்லா ஒரு கொதி வர அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிச்சதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் அளவு சீரகத்தூள், 1/4 ஸ்பூன் இல்லாட்டி 1/4 ஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைச்சலான அளவில் வந்து மிளகுத்தூள், மூணையும் போட்டு திரும்ப ஒரு 2 நிமிஷம் இல்லாட்டி 3 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. அந்த கண்டென்ட் ஃபுல்லாக அதில் வந்து நல்லா இறங்கும். கொதிக்க விட்டதுக்கப்புறம் இதை வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி ஃபில்டர் பண்ணாமல் நம்ம அப்படியே வந்து எடுத்துக்கலாம். ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து அந்த சூடு வந்து கொஞ்சம் ஆறிடும். சூடு ஆறுனதுக்கப்புறம் சுத்தமான மலைத்தேன் இருக்குது பார்த்தீங்களா, 1 ஸ்பூன் இல்லாட்டி 2 ஸ்பூன் அந்த மிளகுடைய காரம் வந்து நம்மளுக்கு தெரியாமல் இருக்கிறதுக்காக ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம ஒரு டம்ளர் தண்ணி அதை அப்படியே நம்ம குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா 10 நிமிஷத்தில் நம்மளுக்கு நல்லா தூக்கம் வந்துடும். மூக்கு அரிக்காது, தும்மல் எதுவுமே இருக்காது, நல்லா ஃப்ரீயாக நம்ம தூங்கிடலாம். அடுத்த நாள் காலையில் விடிய காலை பார்த்தீங்க அப்படின்னா அந்த மூக்குல இருந்து உருவாகி இருக்கக்கூடிய அந்த தண்ணி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொண்டை பகுதியில் இந்த இடத்துல வந்து கபம் வந்து நம்ம இறங்கி நிற்கும். அந்த இடத்துல விடிய காலையில் அதை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நம்ம காரி உமிழ்ந்து நம்ம வெளியே துப்பிடணும். இப்படி பண்ணிட்டோம் அப்படின்னாவே சைனசைட்டிஸ் வந்து சரியாயிரும். ரொம்ப சிவியராக படுத்தி எடுக்குது அப்படின்ற டயத்தில் இதை பண்ணிட்டு பாருங்க, கண்டிப்பாக சரியாயிரும். சில பேர்த்துக்கு சைனசைட்டிஸ் பிரச்சனைனால மூக்குல இருந்து ரத்தம் வருது, என்ன பண்ணுறதுனே தெரியல, இமீடியட்டாக ஆஸ்பத்திரிக்கு தான் தூக்கிட்டு ஓடுறோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, தும்ப செடி இருக்குது பார்த்தீங்களா, அது இலைகளை மட்டும் எடுத்துட்டு வந்து நல்லா ஒரு 4-5 இலையை வச்சு கையிலேயே வச்சு நல்லா அழுத்தி கசக்கணும் அப்படின்னா அது கசங்கிரும். அதை அப்படியே பிழிஞ்சு விட்டோம் அப்படின்னா அதுலேருந்து ஒரு 3-4 சொட்டு வரைக்கும் நம்மளுக்கு வரும். இந்த நாசியில ஒரு 3 சொட்டும் இந்த நாசியில ஒரு 3 சொட்டும் நீங்கள் விட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா அப்படியே நிறைய வலிஞ்சு வர ரத்தம் சீலு எல்லாமே இம்மீடியட்டாக ஸ்டாப் ஆயிரும். அந்த சொட்டை விட்டுட்டு ஒரு 3 சொட்டு விட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் அமைதியாக அப்படியே கண்ணை மூடி ரெஸ்ட் எடுத்து படுத்திருக்கணும். ரத்தம் உறைஞ்சு கம்ப்ளீட்டாக ரத்தம் வடிகிறது நின்றும், இம்மீடியட்டாக ஸ்டாப் ஆயிரும். ஒரு சில பேர்த்துக்கு நாசல் பாலிப்ஸ் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும், மூக்குக்கு வெளியே வரைக்கும் தொங்கிட்டு தெரியும். அந்த மாதிரிலாம் இருந்தது அப்படின்னா வாழை இலையை வந்து சுட்ட சாம்பலை வந்து எடுத்து வச்சுக்கணும். கொஞ்சோண்டு அளவு, ஒரு 1 கிராம் இல்லாட்டி 2 கிராம் அளவு எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து டெய்லி நம்ம இன்ஸ்டண்ட்டாக ப்ரிப்பேர் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணிக்கிறது. வாழை இலை சுட்ட சாம்பல் வந்து எடுத்து வச்சுக்கணும். அதே மாதிரி வாழைப்பழ தோல் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து சுட்ட சாம்பல் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சொரக்காய் குடுக்க பொடி, சொரக்காய் குடுக்க இருக்குது பார்த்தீங்களா, அந்த காஞ்ச சொரக்காய் குடுக்க அதை வந்து நல்லா திரித்து இடித்து பவுடர் மாதிரி செஞ்சு வச்சு அந்த பவுடர் எடுத்து வச்சுக்கோங்க. அது கொஞ்சோண்டு. அதுக்கப்புறம் கற்சுண்ணாம்பு இத்தினூண்டு ஒரு பிஞ்ச் அளவு எடுத்து வச்சுக்கோங்க. இது எல்லாமே ஒரு ஒரு கிராம் அளவு எடுத்து தண்ணியில் போட்டு கலக்கி எடுத்து வச்சுக்கணும். அதே மாதிரி ஒரு பிஞ்ச் அளவு கற்சுண்ணாம்பு இதை மட்டும் எடுத்து நல்லா கலக்கி கொஞ்ச நேரம் அப்படி விட்டுருங்க. இந்த சுண்ணாம்பு நம்ம கலந்துருக்கிறதுனால கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த சுண்ணாம்பு ஃபுல்லாக அடியில் போய் படிய ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி அந்த பொடி, அந்த சாம்பல் அது எல்லாமே இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் கொஞ்ச நேரத்தில் ஊற வச்சோம் அப்படின்னா அடியில் அப்படியே படிய ஆரம்பிச்சிரும். அது படிஞ்சதுக்கப்புறம் மேலே இருக்கக்கூடிய அந்த தெளிவான நீரை மட்டும் நல்லா இருத்து வடிகட்டி அதை வந்து ஒரு 3லேருந்து 5 சொட்டு வரைக்கும் இந்த மூக்குலையும் அந்த மூக்குலையும் நம்ம வந்து விட்டுட்டு வந்தோம் அப்படின்னா அவ்வளோ பெரிய பாலிப்ஸ் கூட ஒன்றுமே இல்லாமல் கரைஞ்சி போயிடும். சர்ஜரி அவசியம் கிடையாது. சர்ஜரி இல்லாமலே இதெல்லாம் சரியாயிரும். இதெல்லாம் தாண்டி சைனஸ் பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வாய் துர்நாற்றம் அதிகமாக இருக்கும். ஒரு பேட் ஸ்மெல், பக்கத்தில் நின்று பேசினாலும் அவங்களுக்கு வந்து ஒரு பேட் ஸ்மெல் வந்து தெரியுது. அதே ஸ்மெல் வந்து அப்படியே நம்மளுக்கே வந்து அப்படியே வந்து உள்ளுக்குள்ளேயே அப்படியே தெரிய ஆரம்பிக்கும். அந்த மாதிரி ஸ்மெல் வந்து நம்மளுக்கு போகணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்த கருவேலம் பொடி இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு நல்லா பல் வந்து நல்லா துலக்கிடணும். அதே மாதிரி கண்டங்கத்திரி பழம் இருக்கு இல்லையா, அந்த கண்டங்கத்திரி பழத்தை வந்து ஒரு 20 நாள் 30 நாள் நல்லா வெயிலில் போட்டு நல்லா காய வச்சு எடுத்தோம் அப்படின்னா உள்ளுக்குள்ள உள்ள நீர் சத்து எல்லாமே காஞ்சு நம்மளுக்கு அப்படியே சருகு மாதிரி இருக்கும். அப்படி இல்லாட்டி சில செடிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா காஞ்சு போன கண்டங்கத்திரி செடியிலலாம் அந்த பழமே அப்படி காஞ்சு போய் சுருங்கி போய் இருக்கும். அந்த பழம் இருக்குல்ல, அந்த பழத்தை எடுத்துட்டு அந்த காஞ்ச பழத்தை எடுத்துட்டு வந்து நல்லா அதை வந்து கருக்கி அதோட கறியை வச்சு நம்ம பல் துலக்கிட்டு வந்தா கூட வாய் ஸ்மெல் வந்து நம்மளுக்கு போயிடும். காலையில் ஒருக்க தேய்க்கணும், ஈவினிங் ஒருக்க தேய்க்கணும். இதெல்லாம் தாண்டி பேசிக்காக வந்து வாய் துர்நாற்றம் இருக்கக்கூடியவங்க வந்து ஆயில் புல்லிங் பண்ணலாம். நல்லெண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கொஞ்சம் வாயில் வந்து கொள்கிற அளவுக்கு நம்ம எடுத்துக்கிட்டு அதை வச்சு நல்லா கொப்பளிச்சுட்டே இருக்கணும். கொப்பளிச்சு கொப்பளிச்சு நம்ம அதை வந்து கொஞ்ச நேரம் ஒரு 10 மினிட்ஸ் வச்சுட்டு துப்பிடலாம். இது மாதிரி பண்ணீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக பேட் ஸ்மெல் வந்து போயிடும். இந்த சைனசைட்டிஸ் பிரச்சனைனால தாங்க முடியாத அளவுக்கு தலைவலி, மாத்திரை போட்டும் எனக்கு இந்த தலைவலி நிற்கலை, அடங்கவே இல்லைன்னு சொல்லி ஒரு சில பேஷண்ட்ஸ்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா. அவங்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா செடியில தானே உலர்ந்து போன வெள்ளை இருக்கங்குச்சி, வெள்ளை இருக்கஞ்செடி இருக்கு இல்லையா, அந்த செடியில வந்து காஞ்சு போய் தானே அந்த செடியிலேயே பட்டு போய் உலர்ந்து போன குச்சியை எடுத்து அதை விளக்கு திரி நுனியில நல்லா சுட்டு அதுலேருந்து வரக்கூடிய அந்த புகையை வந்து இம்மீடியட்டாக கொஞ்சோண்டு உள்ளுக்குள்ள சுவாசிச்சோம் அப்படின்னாவே உடனே தலைவலி போயிடும்.
எத்தனைத்தையோ தலைவலி மாத்திரையை போட்டு போட்டு நம்மளுக்கு தலைவலி சரியாகலை, இன்னும் தலைவலி ரிப்பீட்டடாக நம்மளுக்கு இருந்துகிட்டே இருக்குது அப்படின்றவங்க இதை பண்ணினீங்க அப்படின்னா உடனே தலைவலி சரியாயிரும். மருந்து மாத்திரைகள் எதுவுமே அவசியம் கிடையாது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எக்ஸ்டர்னலாக பண்ணீங்க அப்படின்னாவே நல்ல இமீடியட்டான ஒரு ரிலீஃப் வந்து சைனசைட்டிஸ்லேருந்து கிடைக்கும். அதே மாதிரி இன்டர்னலாக நம்ம என்ன சாப்பிடலாம், ஒரு 3 மாதம் இதை தொடர்ந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா சைனசைட்டிஸ் பிரச்சனை நம்மளுக்கு இருக்கவே இருக்காது, ஓடியே போயிடும். என்ன அப்படின்னா கருஞ்சீரகம் ஒரு 50 கிராம் அளவு, இலுப்பை பிண்ணாக்கு ஒரு 50 கிராம் அளவு எடுத்து பவுடர் மாதிரி நல்லா பண்ணி ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி சலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. 1 கிராம் அளவு இல்லாட்டி 2 கிராம் அளவு எடுத்து தேனில் குழப்பி காலையில் ஒருக்க, மதியம் ஒருக்க, நைட் ஒருக்க, 3 வேளைக்கும் தொடர்ந்து 3 மாதம் எடுத்துகிட்டு வரணும். பெரியவங்க அப்படின்னா 1 கிராம் அளவு வரைக்கும் எடுத்துக்கலாம். 15 வயசு 10 வயசு குழந்தைங்க அப்படி இருக்காங்க அப்படின்னா ஒரு 1/2 கிராம் அளவு எடுத்துக்கலாம். 4 வயசு குழந்தை 5 வயசு குழந்தை இப்படி இருக்காங்க அப்படின்னா ஒரு 1/4 கிராம் அளவு தேனில் குழப்பி சாப்பிடலாம். இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு சைடு எஃபெக்டும் இருக்காது. அழகாக தொடர்ந்து ஒரு 3 மாசத்துல இருந்து 6 மாதம் வரைக்கும் இதை வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். இதை எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னாவே சைனசைட்டிஸ் ப்ராப்ளம் கம்ப்ளீட்டாக சரியாயிரும், திருப்பி வராமலும் இருக்கும். அதே மாதிரி ரொம்ப மூக்கு ஒழுகுதலோடு இருக்குது, தும்மலும் அடிக்கடி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, இது கூடவே சேர்ந்து இருக்குது அப்படின்றவங்க தேவதாரு மரப்பட்டை இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து 1 2 இடித்து பவுடர் மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. அது ஒரு 2 ஸ்பூன் இல்லாட்டி 3 ஸ்பூன் ஒவ்வொருத்தவங்களுக்கும் தேவைக்கு ஏற்ற மாதிரி அதை வந்து எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு 4 டம்ளர் தண்ணி நல்லா ஊற்றி கொதிக்க விடுங்க. அது 1/4 டம்ளராக நல்லா வத்துற வரைக்கும் நல்லா காய்ச்சணும். காய்ச்சினதுக்கப்புறம் அதை ஃபில்டர் பண்ணி அதில் ஒரு 1/2 ஸ்பூன் இல்லாட்டி 1 ஸ்பூன் அளவு சுத்தமான மலைத்தேன் ஆட் பண்ணி அதை தினசரி குடிச்சிட்டு வாங்க, கண்டிப்பாக சரியாயிரும். நான் சொன்னது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிட்டு தினசரி மலச்சிக்கல் தொந்தரவு இல்லாமல் பார்த்துக்கோங்க. தினசரி காலையில் எந்திரிச்சோடனே ரெகுலராக வந்து பிராணாயாமம் எக்ஸசைஸ் வந்து பண்ணுங்க. அதே மாதிரி குளிர்ந்த உணவுகள் எடுத்துக்காம சூடான உணவுகள், அதே மாதிரி குளிர்ச்சியாக பானங்கள் எதுவும் எடுத்துக்காம கொஞ்சம் ஹாட் வாட்டர் ஹாட்டாகவே வந்து கொஞ்சம் எடுத்து வச்சு சாப்பிட்டு கொஞ்சம் சூடான பொருள்களை சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னாலே சைனசைட்டிஸ் ப்ராப்ளம் வந்து திரும்ப வராமல் பார்த்துக்கலாம். நான் சொன்ன இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாவே சைனசைட்டிஸ் ப்ராப்ளம்லேருந்து கம்ப்ளீட்டாக சரியாகி வெளியே வந்துடலாம். திருப்பி திருப்பி ரிப்பீட்டடாக சைனஸ் வராமலும் நம்ம பார்த்துக்கலாம். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா உடம்பு ரொம்ப வெளுத்து போயிருக்கும், ரொம்ப பேலாக இருப்பாங்க, ரொம்ப அனிமிக்காக இருப்பாங்க, உடல் வன்மை ரொம்ப குறைஞ்சி போயிருப்பாங்க, இம்யூனிட்டி என்ன சாப்பிட்டாலும் வரவே மாட்டேங்குது அப்படின்னு ஒரு சில பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கவங்க மட்டும் நாங்கள் கொடுக்கக்கூடிய மெடிசன்ஸையும் சேர்த்து ஃபாலோ பண்ணிட்டு வந்து இதையும் சேர்த்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா சைனசைட்டிஸ் ப்ராப்ளம்லேருந்து கம்ப்ளீட்டாக சரியாகி வந்துடலாம், திருப்பி வராமல் பார்த்துக்கலாம்.